எனதருமை சகோதர சகோதரிகளுக்கு வணக்கங்கள். இன்றைய பதிவில் மேஷம் ராசி மேஷம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்குமான சுக்கிர பெயர்ச்சி மற்றும் சுக்கிரன் உச்சம் பலன்களை பார்க்கலாம். 2024ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து ஏப்ரல் 25, 2024 வரைக்கும் சுமார் 25 நாட்களுக்கு சுக்கிர பகவான் உச்சபலத்தோடு மீனம் ராசியில் சஞ்சாரம் செய்யவிருக்கிறார். இவர் மீனம் ராசியில் தனித்து இல்லாமல் ராகுவுடனும் ஏப்ரல் 14ஆம் தேதி வரை சூரியனுடனும் நீச்சம் அடைந்த புதனுடனும் சேர்க்கை பெற்று பயணிப்பார். இவ்வளவு நாட்களாக கும்பம் ராசியில் ஆட்சிபலம் பெற்று சனி பகவானுடனும் செவ்வாய் பகவானுடனும் சூரிய பகவானுடனும் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருந்தார் சுக்கிரன். இப்போது அயன சயன மோட்ச விரயஸ்தானமான மீனம் ராசிக்கு சென்று உச்சபலத்துடன் பயணிக்கவுள்ளார் என்பதால் விசேஷ பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. மீனம் ராசியில் நீச்சம் அடைந்த புதனுடன் சுக்கிரன் உச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய புதனும் பலம் பெறுகிறார். ஏனெனில் ஒரு பாவகத்தில் நீச்சகிரகமும் உச்சகிரகமும் சேர்க்கை பெற்றிருக்கும் அமைப்பு நீச்சபங்க ராஜயோகம் என்று கருதப்படுகிறது. கடந்த காலங்களில் புதன் நீச்சமாக இருந்து பல்வேறு வகையான தொந்தரவுகளை கொடுத்து வந்தார். இப்போது உச்சம் பெற்ற சுக்கிரன் புதனுடன் இணைவதால் புதனும் பலம் பெறுகிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நீச்சபங்க ராஜயோகம் சிறப்பாக செயல்படப் போகிறது என்பது மட்டுமில்லாமல் உச்சம் பெற்ற சுக்கிரன் ராகுவுடன் சேர்க்கை பெற்றிருப்பது கூடுதல் சிறப்பு பலன்களை உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கப் போகிறது. சுக்கிரன் ராகு தொடர்பு என்பது மிகப்பெரிய ராஜயோக பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாகும். சுகபோகங்களுக்கு காரகனான சுக்கிரன் உச்சநிலையிலும் பிரம்மாண்ட காரகனான வெளிநாட்டுக்காரனான ராகு பகவான் சுக்கிரனோடு சேர்க்கை பெற்றிருக்கக்கூடிய அமைப்பு திடீர் அதிர்ஷ்டயோகங்களை கொடுக்கும். எதிர்பாராத பிரம்மாண்டமான வருமானங்களை பெருங்கொண்ட பணப்புழக்கங்களை கொடுக்கும். இன்பச் சுற்றுலாக்களை மேற்கொண்டு மகிழ்ச்சிகளையும் ஆனந்தங்களையும் கொண்டாட்டங்களையும் பெருக்கும். வெளிநாட்டு யோகங்கள் அற்புதமாக அமையும். இந்த 25 நாட்களுக்கு மீனம் ராசியில் உச்சம் பெற்ற நிலையில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுக்கு மேலும் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கவுள்ளார் என்பதை பற்றி தெளிவாகவும் துல்லியமாகவும் சற்று சுருக்கமாகவும் ஆராய்ந்து பார்ப்போம் வாருங்கள். மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 2 மற்றும் 7ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் தனாதிபதியாகவும் சப்தமாதிபதியாகவும் இருக்கிறார். அப்படிப்பட்டவர் மிகவலுவாக விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்தில் உச்சம் பெறப்போகிறார். எனவே மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இனிமேல் எல்லாமே சுக்கிரயோகம்தான் என்று சொல்லக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கு சமகிரகமாக சுக்கிரன் பார்க்கப்படுகிறார். செவ்வாயின் பார்வையிலும் சுக்கிரன் சமகிரகமாக கருதப்படுகிறது. எனவே ராசிக்கு சகாயமானவராக கருதப்படுகிறார் சுக்கிரன். இப்படிப்பட்டவர் மிகவும் வலுவாக உச்சம் பெறுவது மிகப்பெரிய அளவில் முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாகத்தான் கண்டிப்பாக கருதப்படுகிறது. சுக்கிரனுடைய உச்சராசியான குருபகவானின் ஆட்சி வீடான மீனம் ராசியில் சுக்கிரன் உச்சம் பெறுவதால் இனி எல்லா விஷயங்களும் செயல்களும் சுக்கிரனால் பிரம்மாண்டமும் சௌகரியமும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் பல்வேறு வகைகளில் கிடைக்கிறது என்பதை தெளிவாக சுக்கிரன் உறுதி செய்கிறார்.
ஏனெனில் 9 கிரகங்களிலேயே சுகத்தை அள்ளிக் கொடுக்கக்கூடிய உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய தன்னிகரற்ற கிரகமாக சுகாதிபதியாக செயல்படுபவர் சுக்கிரன் மட்டும்தான். ஏனெனில் உங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய மாற்றங்களையும் தாக்கங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக சுக்கிரன் கருதப்படுகிறார். உங்களுடைய வாழ்வில் சுக்கிரமகாதிசை நடைபெறும்போது செல்வ செழிப்புகள் அபரிவிதமாக கிடைப்பதற்கான யோகங்களை உருவாக்கி கொடுப்பவர் கண்டிப்பாக நவக்கிரகங்களிலேயே சுக்கிரன் மட்டும்தான். குருகூட பொறுமையான வகையில் நிதானமாக படிப்படியாகத்தான் முன்னேற்றங்களை கொடுப்பார். உடனுக்குடன் செல்வ செழிப்புகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவர் கண்டிப்பாக சுக்கிரன் மட்டும்தான். அப்படிப்பட்டவர் மிகவும் வலுவாக மீனம் ராசிக்குள் உச்சம் பெறுவது கண்டிப்பாக உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு நிகழ்வாக கருதப்படுகிறது. பொதுவாக 6, 8, 12 ஆகிய இடங்களில் சற்று மந்தமான பலன்களை கொடுத்தாலும் கூட தற்போது உச்சம் பெற்றிருப்பதால் அனைத்து வகைகளிலும் மிகச்சிறப்பான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் யோகங்களையும் நிறைந்து கொடுப்பதற்கான வாய்ப்புகளுண்டு. அதிலும் குறிப்பாக 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் உச்சத்தை தொடக்கூடிய அளவிற்கு வளர்ச்சிகளை நிறைந்து கொடுக்கிறார் சுக்கிரன். மேலும் சுக்கிரன் அந்த இடத்தில் 4 கிரகநிலைகளுடன் இணைந்து சஞ்சரிக்கப் போகிறார். அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய ராகுவுடனும் புதனுடனும் இணைகிறார். ஆனால் அதே நேரத்தில் சுக்கிரனுக்கு பகை கிரகமாக கருதப்படுகின்ற சூரியனுடனும் இணைந்து மிகுந்த வலிமையுடன் சஞ்சரிக்கப் போகிறார். எனவே மற்ற கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய தோஷங்களை விளக்குகிறார். என்பது மட்டுமில்லாமல் மற்ற கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய நன்மைகளை அபரிவிதமாக மாற்றுவதற்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். சுக்கிரன் உங்களுடைய ஜாதக அமைப்பில் மிகவும் வலுவாக இருக்கும் பட்சத்தில் செல்வ செழிப்புகள், சிற்றின்பம், இல்லறசுகம், ஆடம்பர வாழ்க்கை, வசதி வாய்ப்புகள், சௌகரியமான சூழ்நிலை, காதல் திருமணம், திருமண பாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு வகைகளான மகிழ்ச்சிகரமான தருணங்கள் கிடைப்பதோடு மட்டுமில்லாமல் அசையும் அசையா சொத்துக்களை வாங்குவதற்கான அதிர்ஷ்டயோகங்களையும் கொடுக்கக்கூடியவராக இருப்பவர் கண்டிப்பாக நவகிரகங்களிலேயே சுக்கிரன் மட்டும்தான். ஒரு கிரகத்துடன் இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கும்போது பல்வேறு விதமான மாறுபட்ட பலன்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய அற்புதமான அமைப்பும் இவரிடம் உண்டு. மேலும் குறிப்பாக சுக்கிரன் சந்திர பகவானுடன் இணைந்து சஞ்சரித்தால் கண்டிப்பாக பணவரவுகள் வரக்கூடிய வகையில் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பொருளாதார ரீதியான வரவுகளும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் சுக்கிரன் சந்திர பகவானுடன் இணையும் போது பணவரவுகள் அதிகரிப்பது மட்டுமில்லாமல் அதிர்ஷ்டங்களும் நிறைந்து கிடைக்கும். சுக்கிரனின் பார்வையில் சந்திரன் பகைகிரகமாக இருந்தாலும் கூட சந்திரனின் பார்வையில் சுக்கிரன் நட்புகிரகமாக சமகிரகமாக கருதப்படுகிறார். எனவே தான் பல்வேறு விதமான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. செவ்வாயுடன் சுக்கிரன் இணையும் போது சுக்கிரமங்கல யோகத்தை அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுப்பார். பல்வேறு வகைகளான மங்களகரமான சுப நிகழ்வுகள் நடைபெறும். புதனோடு இணையும் போது புதசுக்கிரயோகமானது மிகவும் அபரிவிதமாக கிடைக்கும். எவ்வளவு பெரிய சவால் நிறைந்த பணிகளாக இருந்தாலும் அவற்றை மிகத் தெளிவாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் சுக்கிரன் உறுதி செய்து கொடுக்கிறார். சூரியனுடன் இணைந்திருந்தாலும் கூட இந்த காலகட்டத்தில் பல அலைச்சல்களை குறைத்து காரிய வெற்றிகளை நிறைந்து கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பிலும் சில நேரங்களில் எதிர்பாராத மாற்றங்களை சந்தித்தாலும் கூட அவை பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய அளவில் முன்னேற்றங்களை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கிக் கொடுக்கிறார்.
உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களை இந்த காலகட்டத்தில் உச்சம் பெறப்போகும் சுக்கிரன் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இப்படிப்பட்ட சுக்கிரனால் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளையும் யோகங்களையும் சரியாக உணர்ந்து கொண்டு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் சரியான முறையில் திட்டமிட்டு வழிவகைகளை செய்தால் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை. ஏனெனில் சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பது மிகப்பெரிய அளவில் முன்னேற்றங்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக கண்டிப்பாக கருதப்படுகிறது. இந்த மாதிரியாக சுக்கிரனின் அமைப்பு இருக்க குடும்பம், உத்தியோகம், கலைத்துறை, அரசியல் என அனைத்து விதமான பணிகளிலும் எப்படிப்பட்ட மாறுதல்கள் ஏற்படுகிறது என்று பார்க்கின்றபோது மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் சுக்கிரன் விரயஸ்தானமாகிய 12இல் உச்சம் பெற்றிருப்பது பல்வேறு வகையான விரய செலவுகள், ஆடம்பர வசதிவாய்ப்பு, செல்வ செழிப்பு என அனைத்தையும் முன்னேற்றத்திற்காக பெற்றுக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. சுக்கிரன் விரயத்தில் உச்சம் பெற்றிருப்பதால் மங்களகரமான பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் குடும்பத்தில் நடைபெறும். குடும்ப வருமானங்கள் உயரும். உங்களுடைய அழகு மெருகேறக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக கருதப்படுகிறது. எந்த பணியை செய்தாலும் நேர்த்தியாகவும் மகிழ்ச்சியாகவும் செய்யக்கூடிய யோகங்கள் நிறைந்திருக்கிறது. சுக்கிரனின் சப்தம பார்வை உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்துருஸ்தானத்தில் மிகவும் வலுவாக பதிகிறது. எனவே கடன் சார்ந்த தொல்லைகள், ஆரோக்கிய தொல்லைகள் போன்றவை விலகுவதோடு பணவரவுகள் அதிகரிக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக கருதப்படுகிறது. ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்வதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் நிறைந்த ஒரு சந்தர்ப்பமாக கண்டிப்பாக இந்த சுக்கிர பெயர்ச்சி உச்சம் அமைந்துள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் சுக்கிரன் உறுதி செய்கிறார். தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தையும் விறுவிறுவென விரைவாக செய்து முடிக்கக்கூடிய யோகங்களை விரயஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உறுதி செய்கிறார். உத்தியோகம் ரீதியாக மிகவலுவாக ஆட்சிபலம் பெற்று திகழக்கூடிய இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வேலைவாய்ப்பு மனநிறைவை கொடுக்கக்கூடிய வகையில் மிகச்சிறப்பாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. புதிய வேலைவாய்ப்புகள் என அனைத்திலும் வெற்றிகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் மனநிம்மதி அதிகரிப்பதற்கான சூழ்நிலை குடும்பம், தொழில், உத்தியோகம் என அனைத்திலும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக உண்டு. சுறுசுறுப்பாக அனைத்து விதமான பணிகளையும் விரைவாக செய்து முடிக்கக்கூடிய அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை கண்டிப்பாக சுக்கிரன் உருவாக்கிக் கொடுக்கிறார். இது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. விரயஸ்தானத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பதால் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப காரியங்கள் சிறப்பாக நடைபெறும். புதிதாக வீடு, வீட்டுமனை, வண்டி வாகனங்கள், ஆடை ஆபரண சேர்க்கை, மங்களகரமான பல சுப நிகழ்வுகள் போன்றவற்றை அதிகமாக பெறக்கூடிய ஒரு அதிர்ஷ்டம் நிறைந்த காலகட்டமாக கருதப்படுகிறது. வீட்டிலிருக்கக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் இருந்து வந்த தடைகள் விலகுகிறது. சுக்கிரன் விரயஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருப்பதால் விரய செலவுகளும் சுப செலவுகளாக மாறி மகிழ்ச்சிகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைகிறது. எனவே உங்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருள்கள் மட்டுமில்லாமல் ஆடம்பர பொருள்களையும் சௌகரியமான ஒரு சூழ்நிலையையும் உருவாக்கிக் கொள்ளக்கூடிய அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் கண்டிப்பாக விரய செலவுகள் மூலமாக சுக்கிரன் ஏற்படுத்திக் கொடுக்கிறார்.
இந்த காலகட்டத்தில் பல்வேறு வகைகளில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய குடும்ப ஒற்றுமை மிகச்சிறப்பாக அமைவதற்கான யோகங்கள் உண்டு. கலைத்துறை ரீதியான பணிகளை மிகச்சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய அதிர்ஷ்டயோக வாய்ப்பு கிடைக்கிறது. விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கு உங்களுடைய படைப்புகளுக்கு மிகப்பெரிய அளவில் வரவேற்பும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக உண்டு. கணவன் மனைவிக்கு இடையே காதல் அன்பு அந்நியோன்யம் பலப்படும். செவ்வாயும் லாபத்தில் அமர்ந்திருப்பதால் விவசாயம் சார்ந்த பணிகள் மிகச்சிறப்பாக இருக்கும். தொழில் ரீதியான பணிகளில் தனித்தோ அல்லது கூட்டு முயற்சியோ என எதுவாக இருந்தாலும் அவற்றில் உச்சபட்ச வளர்ச்சிகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான காலகட்டமாக அமைகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் மிக முக்கியமான அதிரடியான மாற்றங்களையும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி வாய்ப்புகளையும் நிறைந்து கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் ராகு மற்றும் சூரியனுடன் இணைந்திருப்பதால் கண்டிப்பாக கிடைப்பதற்கான யோகத்தை சுக்கிரன் உருவாக்கிக் கொடுக்கிறார். மேலும் இந்த தருணத்தை மிகச்சிறந்த தருணமாக மாற்றிக்கொள்வதற்கு வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து வராகி அம்மனை வழிபாடு செய்யுங்கள்.